ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு soapmaking கிளாஸில் இருந்து நமக்கு வந்து 20 kg lye order வந்து எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அமேசான்லேயே வந்து ஃபஸ்ட்டு 5 kg lye order பண்ணியிருந்தாங்க. அந்த lye வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிஜமாவே செம்ம சூப்பராக இருந்துச்சு. எங்களுடைய சோப் எல்லாமே நல்லா வந்துச்சு, ஒவ்வொரு டீட்டெயில்டும் வந்து சூப்பராக கிடச்சிச்சு. அதனால தான் இந்த lye வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி தான் ஆர்டர் பண்ணாங்க. Thank you so much. அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் 20 ஸ்டூடெண்ட்ஸ்க்காக 20 kg lye வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வீக்லி வீக்லி உங்களுக்கு வந்து 20 kg lye வந்து ஆர்டர் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லையோட கான்சன்ட்ரேஷன் பவர் பார்த்திங்கன்னா 99% இருக்குங்க. அதனால நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சோப்பும் பர்ஃபெக்டாக வரும். அதுலேயும் ஸ்பெஷல் என்ன பார்த்திங்கன்னா, சில பேர்லாம் வந்து மோல்டெல்லாம் வந்து டீட்டெயில்டாக இருக்கும், ஷேப்ஸ் எல்லாமே, அந்த சோப்போட ஷேப்ஸ் எல்லாமே அந்த மாதிரி ஷேப்ஸ் வச்சு மோல்டு பண்ணுறவங்க, மோல்டில் சோப்பு பண்ணுறவங்க இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய lye எப்படி சூட்டபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு டீட்டெயிலும் ஈச் அண்ட் எவ்ரி டீட்டெயிலும் வந்து அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். ஏன்னா லையோட கான்சன்ட்ரேஷன் பொறுத்து தான் வந்து அந்த சோப்போட ஃபினிஷிங் வந்து கிடைக்குங்கிறது சோப் பண்ணுற எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா. அதனால தான் சொல்கிறேன், அந்த சோப்பு வந்து அவ்வளோ ஃபினிஷிங் கிடைக்கும். சோப்பு வந்து எவ்வளோ ஃபினிஷிங்காக கிடைச்சாதான் அந்த சோப்பை வந்து நம்ம சேல் பண்ண முடியுங்கிறது ஒவ்வொரு சோப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் உள்ள தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த சோப்பு வந்து ஷேப் சூப்பராக இருக்கணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளாரிட்டியாக இருந்தால் மட்டும்தான் அந்த சோப்பை வாங்குவாங்க. இல்லை அப்படின்னா அந்த சோப்பை வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டேமேஜ் சோப்புன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனாலேயே அந்த சோப்போடைய கிளாரிட்டி நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எங்களுடைய lye Darmika lye use பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு சோப்பும் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதுக்கு வந்து நானும் என்னுடைய லையும் தான் கேரண்டி. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டப்பா வந்து 10 kg back பண்ணுறோம். நமக்கு அஸ் யூஷுவல் தெரியும் நம்மளுடைய ஒவ்வொரு பேக்கிங்கும் வந்து எவ்வளோ பக்காவாக பண்ணுவோன்னு. நம்மளுடைய ப்ராடக்ட்டும் பர்ஃபெக்ட் ப்ராடக்ட், நம்மளுடைய பேக்கிங்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பேன். உங்களுடைய ப்ராடக்டை நாங்கள் வந்து இப்படிலாம் தான் பேக் பண்ணி அனுப்பி விட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ நான் அனுப்பிடுவேன். அப்போ அவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வந்து அவங்க நல்லா தான் பேக்கிங் பண்ணியிருக்காங்க, நமக்கு நல்லா கிடைக்கும், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை வந்து கொடுத்து நல்லா சோப்பு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you so much. அந்த மேம் பேர் வந்து Mamta from Maharashtra. Thank you so much ma'am.
ஒரு வழியாக ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியங்க. கடைசி உள்ள ஃபினிஷிங் டச், அவங்களுடைய ட்ராக்கிங் நம்பர். இந்த நம்பர் மட்டும் ஒட்டினாலே போதும், கொரியர் பாய் வந்து இந்த நம்பரை மட்டும் வந்து டைப் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? இந்த கொரியர் பாய் வந்தாச்சு. அவங்க வந்து 2 பேக்கிங்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. Thank you, thank you so much Mamata ma'am. என்னுடைய வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பிஸ்னஸ் விமனும் சரி, பிஸ்னஸ் மேனும் சரி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மூலமாக உங்களுக்கும் நிறைய பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் soap making பிஸ்னஸும் இல்லை, பிஸ்னஸே எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணுங்கிற நிறையா வீடியோஸ் நான் போடுறேன், பாருங்கள்.